என்னப்பா எல்லாரும் இந்தியா பாகிஸ்தான் மேட்சை பார்த்துட்டிங்களா? சாம்பியன்ஸ் ட்ராஃபிலிருந்து தூக்கி எறிஞ்சிட்டாங்களா பாகிஸ்தானை? மறுபடியும் பாகிஸ்தானில் டிவி பிஸ்னஸ் பக்காவாக ஜோராக நடைபெறுகிறதாம். என்னன்னு சொல்லி பார்த்தா இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் முடிஞ்சாலே அங்கே ஏகப்பட்ட டிவிகள் நொறுக்கப்படும். நாளைக்கு நிறைய காணொளிகள் வரும் பாருங்களேன், பாகிஸ்தானுடைய தீவிர கிரிக்கெட் ரசிகர்கள் இத்தனை டிவிகளை போட்டு உடைத்தார்கள் அப்படின்னு சொல்லி. இந்த முறையும் அது நடந்திருக்கு. அப்போ இந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபி அப்படின்னு சொல்லும்போது கடைசி நிமிடம் வரை கோலி 100 அடிப்பாரா இல்லையா அப்படிங்கிற ஒரு பரபரப்பு. ஒரு 4 ரன் அடித்து கடைசியாக 100 அடித்தார், கிங் is back அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேகுடன் இன்றைக்கி ஏகப்பட்ட செய்திகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் அது மட்டும் செய்தி கிடையாது, இன்னும் ஏகப்பட்ட செய்திகள் இருக்கிறது. நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். முக்கியமான செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெலன்ஸ்கி அவர்களுடைய ப்ரெஸ் மீட்டு தான். மனுஷன் பொதுவாக ப்ரெஸ் மீட்லாம் வைக்க மாட்டார், எல்லா பாராளுமன்றத்தில் தான் போய் பேசுவார். பேசுகிற எல்லாருமே அவருக்கு ஸ்டாண்டிங் ஓவேஷன் எல்லாமே கொடுத்துட்டு இருந்தாங்க. அது ஒரு காலகட்டம். சுமார் 1-2 வருடங்களில் ஒரு மனுஷனை எவ்வளோ தூரம் ஏற்றி வைப்பாங்களோ அந்த அளவுக்கு இன்றைக்கி இறக்கி காலில் போட்டு மிதிச்சிட்டு இருக்காங்க. ஜெலன்ஸ்கி அவர்கள் பெரிய அளவில் துன்பப்பட்டுட்டு இருக்கார், துயரப்பட்டு கொண்டிருக்கிறார், மனசளவில் காயப்பட்டு கொண்டிருக்கிறார். மனிதர்கள் அவரை தள்ளி தள்ளி வச்சுட்டு இருக்காங்க. நாடுகள் உக்ரைனை ரொம்ப வெறுமையாக பார்க்கிறது. இது எல்லாமே எப்படிப்பா நடந்துச்சு அப்படின்னு பார்த்தா ஒரே ஒரு மனுஷனால நடந்துச்சு. அதுதான் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள். வாராரு, சொல்கிறாரு, செய்கிறாரு. வந்தார், என்ன சொல்கிறாரு? நீ கடன் தான் வாங்கினேன்னு சொல்கிறாரு. 500 பில்லியன் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு கணக்கு காண்பிக்க, இல்லை இல்லை 500 பில்லியன்லாம் கிடையாது, நீ எங்களுக்கு செஞ்சது வெறும் 100 பில்லியனுக்கு கூட கம்மி தான், அதனால் 500 பில்லியன் நாங்கள் அக்செப்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஜெலன்ஸ்கி அவர்கள் சொல்கிறாங்க. 500 பில்லியனை நீ எங்களுக்கு திருப்பி தரணும் அப்படின்னு சொல்லி ஜெலன்ஸ்கி அவர்களிடம் ட்ரம்ப் அவர்கள் பேரம் பேசுகிறார். அப்போ அவர் பேரம் பேசும்போது அதை எப்படி நாங்கள் திருப்பி தர முடியும் அப்படிங்கிற கேள்விக்கு டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் சொல்கிறது என்னென்னா, உங்ககிட்ட தான் நிறைய மினரல்ஸ் இருக்குல்ல, அதை நாங்கள் எடுத்துக்கிறோம், அதுக்கான 50% ஷேரை நீங்கள் வச்சுக்கோங்க, 50% நாங்கள் வச்சுக்கிறோம்னு சொன்னோன்னே ஜெலன்ஸ்கி அவர்களுக்கு அது பிடிக்கலை. சொல்கிறார், இல்லை இல்லை அந்த டீலுக்கு நான் எங்கள் நாடு சரிப்பட்டு வராது, நம்ம இந்த டீலை கேன்சல் பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை இல்லை நாங்கள் உங்களுக்கு கடனாக தான் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் அவர்கள் சொல்கிறாங்க. அப்போ ஜெலன்ஸ்கி அவர்கள் சொல்கிறாங்க, இல்லைப்பா நீங்கள் கிராண்டாக தான் கொடுத்தீங்க, எங்களுக்கு தேவையான உதவியாக கொடுத்தீங்களே தவிர அதை நீங்கள் கடனாகவே தரலையே அப்படிங்கிறத இன்றைக்கும் அவர் வந்து டிஃபைன் பண்ணுறார். அப்படி டிஃபைன் பண்ணும்போது அங்கே இருக்கக்கூடிய நிருபர்கள் கேள்வி கேட்குறாங்க, அதுக்கான ப்ரூஃப் ஏதாவது இருக்கா, அமெரிக்கா உங்களுக்கு டெப்டாக தரல, கிராண்டாக தான் தந்திருக்காங்க அப்படிங்கிறதுக்கான ஏதாவது ப்ரூஃபாக இருக்கா அப்படின்னு கேட்டால், அது அரசாங்கத்தின் சார்பாக நடத்தப்பட்ட பல விவாதங்கள் வழியாகவும் நிறைய பேர் நாங்கள் அங்கே போய் பேசுவோம், டிஸ்கஸ் பண்ணோம், அதன் அடிப்படையில் எடுக்கப்பட்ட முடிவுகள் அதெல்லாம் டிஸ்க்ளோஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அப்போ அடுத்ததாக என்ன தான் செய்ய போகிறீங்க? இங்கே ஆட்சி மாற்றம் வந்தால்தான் ட்ரம்ப் அவர்களும் புட்டின் அவர்களும் பேசுவார்கள் அப்படிங்கிற ஒரு நிலைமை வரும்போது நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கப்படுது. அதுக்கு உக்ரைனுடைய இப்போதைய அதிபர் சொல்கிறாரு, மக்களுக்கு ஏதாவது நல்லது நடக்குது அப்படின்னா நான் என்னுடைய பதவியை கூட ராஜினாமா செய்யறதுக்கு தயாராக இருக்கேன். ஸோ பீஸ் நெகோசியேஷனுக்காகவும் பீஸுக்காகவும் நான் என்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார். பார்த்தீங்களா?
ஏன் சார் இதை தானே சார் 2 வருஷமாக கேட்டுட்ருக்கோம். மக்கள் அங்கு கொல்லப்படுறாங்க, ஏகப்பட்ட நாடுகள் சின்னாபின்னமாகிட்டு இருக்கின்றன, அந்த நாட்டுக்கிடையே பல விதமான பிரச்சனைகள் வருது, ஐரோப்பிய ஒன்றியம் உடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, நேட்டோவில் அமெரிக்கா வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது இப்படின்னு சொல்லி பல பிரச்சனைகள் உங்கள் முன்னாடி வந்து போன போது இப்போ வேறு வழியே இல்லாமல் நான் வேணால் பீஸுக்காக என்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணுறேன், ஆனால் ஒன்று அதுக்கு முன்னாடி நீங்கள் எங்களை நேட்டோவில் சேர்த்துக்கோங்க, இல்லை ஐரோப்பிய ஒன்றியத்தில் சேர்த்துக்கோங்க, இதில் எதாவது ஒன்றில் சேர்த்துட்டிங்கன்னா நான் வந்து ராஜினாமா பண்ணிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லி எகெயின் அங்கே ஒரு ட்விஸ்ட்டை வச்சிருக்காரு ஜெலன்ஸ்கி அவர்கள். இந்த ட்விஸ்ட்டுக்கு உலக நாடுகள் என்ன பதில் சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறதும் தெரியலை, டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் இதை எப்படி எடுத்துக்கொள்ள போகிறார் அப்படிங்கிறதும் தெரியலை. பட் எதுவாக இருந்தாலும் இப்போ ஜெலன்ஸ்கி அவர்களுடைய இந்த பேச்சு ரொம்பவே வைரலாக மாறிட்டு இருக்கு. அடுத்ததாக காசா மற்றும் இஸ்ரேல் பகுதி தான். இஸ்ரேல் காசா பகுதியில் அதான் பீஸ் டீலாம் ரெடி ஆயிடுச்சேப்பா, ஃபேஸ் 1 சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டு இருக்கே அப்படின்னு பார்த்தா ஃபேஸ் 2 ஸ்டார்ட் ஆக போகுது. பட் நெகோசியேஷன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப டஃப்பாக இருக்குப்பா, ரெண்டு பக்கமுமே நெகோசியேஷன் ரொம்ப ஸ்ட்ராங்காக பண்ணிட்டு இருக்காங்க, அதனால தேவையில்லாத பல பிரச்சனைகளும் உருவாகிட்டு இருக்கு. ஸோ ஃபேஸ் 2 எப்படி வரப்போகுது அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு ஹசன் நஸ்ருல்லா அவர்களுடைய உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது அப்படிங்கிற செய்தியை நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். ரொம்ப நாட்களுக்கு பிறகு அவருடைய உடல் வெளியில் எடுத்து நல்லடக்கம் செய்யப்படுகிறது அப்படின்னு தெரிந்த அந்த செய்தியிலிருந்து ஏகப்பட்ட பேர் இன்னைக்கு பெய்ரூட்டுக்கு வந்திருக்காங்க. 10,000க்கும் அதிகமான மனிதர்கள் ஒன்று கூடினார்கள் அப்படின்னும் அந்த நேரத்தில் இஸ்ரேலினுடைய ஃபைட்டர் ஜெட் பெய்ரூட்டுக்கு மேலே பறந்து போகுது. ஏகப்பட்ட நபர்கள் அங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே நஸ்ருல்லா அவர்களுடைய பெயரை உச்சரிக்கிறாங்க, நாங்கள் மறுபடியும் உங்களை அடிப்போம் அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு பெரும் பிரச்சனையாக அது பார்க்கப்பட்டது. அதாவது ஈகோவில் வந்து டச் பண்ணிட்டு போவாங்க பார்த்தீங்களா, இஸ்ரேல் அந்த இடத்துல ஃபைட்டர் ஜெட்டை கொண்டு வர்றதுக்கான தேவைகள் இல்லாமல் இருந்துச்சு. திடீர்னு பார்த்தா ஃபைட்டர் ஜெட் 1 2 இல்லை 4 ஃபைட்டர் ஜெட் அப்படியே பறந்து போகுது, அதுவும் சோனிக் பூமெல்லாம் ஏற்படுத்துது அப்படிங்கிற அந்த தகவலாம் பார்த்த உடனே ஓகே எல்லாரும் ஒன்று கூடிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ நஸ்ருல்லா அவர்களுடைய இந்த இழப்புக்கு நாங்கள் கண்டிப்பாக பதிலடி கொடுப்போம் அப்படின்னும் இதற்கான பதிலை இஸ்ரேல் சொல்லித்தான் ஆக வேண்டும் அப்படிங்கிறதுக்கான குரலும் இன்று உயர்ந்திருந்தது. அதற்கு நடுவில் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவினுடைய பேச்சுவார்த்தை நடந்து வருவதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இஸ்ரேலுக்கு இன்னும் இராணுவ உதவிகளை அமெரிக்கா செய்ய போவதாகவும் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் பக்காவா இஸ்ரேலுக்கான காய் நகர்த்தலை செய்து வருகிறார். அடுத்ததா ஈரானுக்கு ஒரு செக் பாயிண்ட் வைப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இப்போ பிரான்சிஸ் அவர்களுடைய உடல்நிலை இப்போது முன்னேற்றம் அடைந்திருப்பதாகவும் சப்ளிமெண்டரி ஆக்சிஜன்ல கான்சியஸா இருக்காருப்பா, வேற ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு அவருடைய ட்விட்டர் பக்கத்திலிருந்து அவர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனதுக்கு பிறகு முதல் முறையாக ஒரு செய்தி வெளியானது என்பது குறிப்பிடத்தக்கது. 2002க்கு பிறகு முதல் முறையாக வெஸ்ட் பேங்க்ல பீரங்கிகளை கொண்டு வந்திருக்காங்க இஸ்ரேல். ஒரு பிரச்சனை முடிஞ்ச அடுத்த பிரச்சனையாங்கிற மாதிரி இருக்கு. 2002க்கு பிறகு ஏன் பீரங்கிகளை வெஸ்ட் பேங்க் பக்கம் கொண்டு வராங்க? மேற்கு கரையில் இஸ்ரேல் பீரங்கிகளை கொண்டு வருவதற்கு 2 காரணங்கள் சொல்லப்படுது. இப்போ ஃபேஸ் 2 அப்படிங்கிறது ஆரம்பிக்க போகுது. இந்த ஃபேஸ் 2 ஆரம்பிக்கும் போது ஏகப்பட்ட பேரை இப்போவே 600 ஒரு 1000 பேருக்கிட்ட என்ன செஞ்சிட்டாங்க, பாலஸ்தீனியர்களை விடுதலை செஞ்சுட்டாங்க. அப்போ இந்த விடுதலை செய்யப்பட்ட பாலஸ்தீனியர்கள் நீங்கள் எக்காரணம் கொண்டும் ஜெருசலேமுக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் தடை விதித்திருப்பதாக சொல்லப்படுகிறது.
அதெல்லாம் நம்ம பீஸ் டீலில் இல்லையே, அங்கே விடுதலை செய்யப்பட்ட நபர்கள் ஏன் ஜெருசலேமுக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்கிற அடுத்த ஒரு பிரச்சனை வந்திருப்பதாகவும், மேற்கு கரையில் இந்த ஹமாஸ் இல்லாட்டி இதே மாதிரி பிரச்சனை பண்ணக்கூடிய நபர்களுக்கு அடைக்கலமும் பண உதவியும் கொடுக்கக்கூடிய நபர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு எதிரான ரைடை நாங்கள் இன்னும் ஆழப்படுத்த போகிறோம், அதனால் எங்களுடைய பீரங்கிகள் மேற்கு கரைக்கு வரும் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் சொன்னது அடுத்த ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தியிருந்தது. என்ன பதட்டம் வந்தாலும் சரி நாங்கள் எங்களுடைய பீரங்கிகளை கொண்டு வருவோம் அப்படின்னு சொன்னாங்க. 2002க்கு பிறகு கிட்டத்தட்ட 23 ஆண்டுகளுக்கு பிறகு பீரங்கிகள், இஸ்ரேலினுடைய பீரங்கிகள் மேற்கு கரையில் இப்போது களமிறக்கப்பட்டிருக்கின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்த வாரமாக நம்ம பேசிக்கலாமாக்கா அப்படின்னு சொல்லி அமெரிக்காவும் ரஷ்யாவும் பேசிக்கொண்டார்கள் என்கிற தகவல் வெளியானதல்லவா? அந்த பீஸ் டீல், உக்ரைன் சம்பந்தமான அந்த பீஸ் டீல். ஆனால் அதை இன்னைக்கு ரஷ்யா மறுத்திருக்கிறார்கள். ரஷ்யா அமெரிக்கா இடையே பேச்சுவார்த்தை நடந்தது, அடுத்த வாரம் நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அமெரிக்கா அதை கன்ஃபார்ம் பண்ணாங்க, இந்த வாரம் நாங்கள் பேச போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. பட் ரஷ்யா என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை, கொஞ்சம் நெகோசியேஷன் நடந்துட்டு இருக்கு, அதன் பிறகு தான் அந்த பேச்சுவார்த்தை நடைபெறும், உடனடியாக அந்த டேட் அப்படிங்கிறத இன்னும் அறிவிக்கவில்லை, அது ஒரு தவறான செய்தி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ சீக்கிரமாக பேச்சுவார்த்தை நடைபெற்று பீஸ் டீல் அப்படிங்கிறது ரெடி ஆகும் அப்படிங்கிற நேரத்தில் இப்போ இந்த சிக்கலை நாம் இங்கே பார்க்க முடிகிறது. யூரோப்பை பொறுத்த வரைக்கும் உக்ரைனுக்கான உதவிகளை அவங்களால தனி நபராக தனி நாடாக செய்ய முடியாது, யூரோப்பால் மட்டும் செய்ய முடியாது, அமெரிக்காவினுடைய உதவி இல்லாமல் செய்ய முடியாது என்கிற அந்த கருத்து இப்போது பரவலாக வருகிறது. அடுத்ததாக Germany election exit poll result அப்படிங்கிறதுல ஃபார் ரைட் குரூப் பெரிய அளவில் முன்னேற்றம் அடைந்து வருவதும் அங்கே இருக்கக்கூடிய ஸ்கோல்ஸ் அவர்களுக்கெல்லாம் சுத்தமாக இதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்கிற தகவலும் வெளியாகிறது. ஸோ ஜெர்மனிலையும் சீக்கிரமாக அரசியல் மாற்றத்தை நாம் எதிர்பார்க்கலாம். சவுத் ஆப்பிரிக்காவில் வச்சு ஒரு இமாம் அவர்கள் கொலை செய்யப்பட்டார். அது ஃபஸ்ட்டு கே இமாம் அப்படின்னு சொல்லலாம். வெளிப்படையாகவே அவர் கொல்லப்பட்டது அப்படிங்கிறது நெடுநாள் திட்டமிட்ட படுகொலை தானே தவிர ஏதோ எதேச்சா நடந்தது கிடையாது. இதுக்கு பின்னாடி நிறைய விசாரணைகள் செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிற குரல்கள் உயர்ந்து வருகின்றன. எலன் மஸ்க் அவர்கள் ஃபெடரல் ஒர்க்கர்ஸ்க்கு ஒரு 48 மணி நேரம் கெடு கொடுத்திருக்கிறார். என்னப்பா அந்த கெடு அப்படின்னு பார்த்தா, கடைசி வாரங்களில் நீங்கள் என்ன செஞ்சுட்டு இருந்தீங்க, செஞ்சுட்டு இருந்த விஷயங்களை சொல்லுங்கள், சரியான ரீசன்ஸ் எதுவும் இல்லை அப்படின்னா உங்களுக்கு வேலை இருக்காது, சரியான ரீசன் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வேலை இருக்கும் அப்படின்னு சொல்லி கெடுபிடியை அறிவித்திருக்கிறார் எலன் மஸ்க் அவர்கள். யுத்தம் தொடங்கினதிலிருந்து, ரஷ்யா உக்ரைன் போர் தொடங்கினதிலிருந்து இப்போ வர ஏகப்பட்ட முறையில் ட்ரோன் வார்ஃபேர் நடந்துட்டு இருக்கு. பட் இன்னைக்கு ஒரே நாளில் மட்டுமே 260க்கும் அதிகமான ட்ரோனை ரஷ்யா உக்ரைனுக்கு எதிராக பயன்படுத்தியதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. சூடானில் பாராமிலிட்ரி இருக்காங்களே, இந்த பாராமிலிட்ரியும் அதை சார்ந்து இருக்கக்கூடிய அவங்களுடைய நட்பு பாராட்டக்கூடிய குழுக்களும் சேர்ந்து அடுத்த கவர்மெண்ட் எப்படி நம்ம அமைக்கலாம், அதில் யார் யாருக்கு எந்த பொசிஷன் அப்படிங்கிறதுக்கான டீலை பேசிட்டு இருக்காங்களாம். ஏகேபி லீடராக 9வது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் எர்டோகன் அவர்கள். ஸோ துருக்கியில மீண்டும் எர்டோகன் அவர்கள் தான் லீடர் என்பது மாற்ற முடியாத உண்மையாக மாறி நிற்கிறது. 2025 யார் மிகப்பெரிய அளவில் ஏஐ கிங்? இதற்கு 2 நிறுவனங்கள் போட்டி போடுகின்றன. ஒன்று சாம்சங், இன்னொன்று ஆப்பிள். ஸோ நிறைய செய்திகள், ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன், இதெல்லாமே நீங்கள் பார்த்திருப்பீங்க. எப்படி இருக்கு Tamil Vidhai உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தின இம்பாக்ட்? நிறைய விஷயங்கள் தெரிந்து கொள்கிறீர்களா இல்லையா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.